வணக்கம். கம்மியம் டிவியில் இன்றைய செய்தி என்னவென்றால், விவசாயத்தை விஞ்ஞான முறையில் செய்து வரும் ஐயா கலைச்செல்வன் அவர்களுடன் ஒரு நேர்காணல். ஐயா வணக்கம்.
வணக்கம். நான் வந்து திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார்சத்திரம் ஒன்றியம் புதுப்பட்டியில் அருகாமையில் ஒரு விவசாயி, ஒரு சின்ன விவசாயி. நான் வந்து விவசாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா களை கட்டுப்பாட்டுக்கும் பூச்சி கட்டுப்பாட்டுக்குமான ஒரு முறையை கையாண்டிருக்கிறேன். காரணம் வந்து இந்த களைப்பாய் கீழே போட்டுக்கிறதெல்லாம் களைப்பாய் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வீடு மேட்டுன்னு சொல்லுவாங்க. களைப்பாய்னா வீடு மேட்னா மழை மழை வந்து பேஞ்சால் அந்த தண்ணி கீழே கீழே பூமிக்குள்ளே இறங்கிக்கிறோம், மேலே நிற்காது. அதே மாதிரி வந்து இந்த பாய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கிட்ட செலவழிக்கும். பாய் பாயை வாங்கி அஞ்சுக்கு அஞ்சு வந்து ஹோல்ஸ் போட்டு இந்த மாதிரி ஒரு அடி அகலம் ஒரு அடி அகலம் ஒரு அடி அகலம் வச்சு அறுத்து மூணு பக்கம் தான் அறுத்துருக்கோம், ஒரு பக்கம் மடக்கி விட்ருக்கோம். அது தேவைன்னா அடுத்து மூடி விட்டுக்கலாம். அது மாதிரி பண்ணியிருக்கேன். இதில் வந்து இப்போ நான் பீர்க்கன் விவசாயம் பண்ணியிருக்கேன். பீர்க்கன் விவசாயத்தில் என்ன முதல் பிரச்சனைனா நமக்கு வந்து நிறைய சாறு உறிஞ்சுற பூச்சிகள் வரும். சாறு உறிஞ்சுற பூச்சி எங்கேருந்து வரும்? நம்ம காட்டில் இருக்கக்கூடிய களைகள் மூலமாக தான் அது நிறைய ஸ்ப்ரெட் ஆகி பரவ பரவும். அதுக்காக வேண்டி இந்த களைப்பாயை போட்டோம்னா நமக்கு வந்து எந்த களை கோ க களையிலே ரொம்ப வீரியமான களைன்னு சொல்கிறது கோரையும் அருகம்பில்லும் தான். அந்த களை கூட அப்படியே கீழே மண்ணுக்குள்ளே நின்று போயிடும். இன்னொரு விஷயம் வந்து தண்ணியோட தேவையை நம்ம குறைச்சிக்கலாம். தண்ணி நமக்கு அதிகமாக தேவைப்படாது. அதோடு வந்து இந்த களையையும் குறைச்சிக்கலாம். அதுக்கு அடுத்தாப்படி வந்து இந்த கொடி வகை பயிர்களில் அதிகமாக தொல்லை கொடுக்கறது சாறு உறிஞ்சுற பூச்சிகள். அதுக்கு இந்த காடு பூரா வச்சுருக்கேன் பாருங்கள், மஞ்சள் அட்டை. மஞ்சள் அட்டை வந்து மஞ்சள் அட்டை வச்சுருக்கோம். அந்த மஞ்சள் அட்டையை ஒரு ஏக்கருக்கு ஒரு இருபதுலேருந்து முப்பது அட்டை கூட கட்டலாம், ஐம்பது கூட கட்டலாம். அது பூச்சியோட தாக்குதலை பொறுத்து கட்டலாம். கட்டிட்டோம்னாலும் அது ரெண்டுமே நமக்கு மருந்தையும் குறைச்சிக்கலாம், உரத்தையும் குறைச்சிக்கலாம், எல்லாமே குறைச்சிக்கலாம். குறைச்சிட்டு தொடர்ந்து நம்ம பண்ணிக்கலாம். இப்போ நாங்கள் என்ன பண்ணிருக்கோம்னா ஊடு ஊடு பயிராக தக்காளி பண்ணியிருக்கோம். தக்காளி எப்படின்னா இப்போ இந்த வருஷைக்கு வருஷம் பத்தடி, இந்த செடிக்கும் இந்த செடிக்கும் பத்தடி, ஒரு செடிக்கு செடி அஞ்சடி. இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா தக்காளி இப்போ வந்து காய்ப்பு சுமாராக தான் இருக்குது. காரணம் என்னென்னா இந்த பீர்க்கன் இலை வந்து ரொம்ப அகலமான இலை, அதனால் இப்போ காய்ப்பு கம்மியாக இருக்குது. ஆனால் திரும்ப பிஞ்சு விட்டு அதெல்லாம் வந்துடும், காய் வந்துடும். கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதான். அதையும் தூக்கி கட்டியிருக்கோம். காரணம் என்னென்னா காய் மழை பெஞ்சால் டேமேஜ் ஆகாது. அதே சமயத்தில் வெயில் அடித்தாலும் அந்த கா பாய் கொஞ்சம் ஹீட் வரும். ஹீட் வரும்போது அது காய் வந்து டேமேஜ் ஆகாது. அது மாதிரி அதுக்காண்டி தான் நாங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இதில் ஒரு மூணு நாலு விஷயங்கள். ஒன்று பூச்சி, ரெண்டாவது பூச்சி இருந்துச்சுனாலே பூச்சி தான் அந்த நோயை பரப்பும். அதுக்கு தான் நாங்கள் இயற்கை முறையில் அது பண்ணியிருக்கோம். அப்புறம் அதெல்லாம் இல்லாமல் அந்த பெரமோன் ட்ராப் இணக்கவரிசி பொறின்னு சொல்லி ஒன்று வச்சுருக்குறோம். அந்த இணக்கவரிசி பொறி வந்து வச்சோம்னா அதில் இருக்கக்கூடிய இந்த ஆண் பூச்சிகளெல்லாம் போய் அதில் விழுந்துடும். விழுந்துருச்சுன்னா அதுக்கு நமக்கு மருந்தடிப்பை நம்ம குறைச்சிக்கலாம். எவ்வளோ வேணாலும் குறைச்சிக்கலாம். இந்த ஒரு விஷயம் வந்து என்னென்னா, அதிக நோய் பூச்சிக்கு நீங்கள் நிறைய ரசாயன பூச்சிக்கொல்லி நிறைய ஸ்ப்ரே பண்ணிக்கும் போது என்ன பண்ணும், அதோட ஈல்டும் வரும், காயும் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இருக்கிறது. மருந்து நீங்கள் நிறைய அடிச்சிங்கன்னா, மருந்து அதிகமாக அடிச்சோம்னாலே உங்களுக்கு நமக்கு அந்த தேன் வண்டு பறக்காது. தேன் வண்டு பறக்கலைனாலே அயல் மகரந்த சேர்க்கை இருக்காது. அயல் மகரந்த சேர்க்கை இல்லைனாலே காயோட காய்ப்பு குறைஞ்சிரும். ஆனால் இலைவழியில் நுண் சத்துக்களெல்லாம் நான் கொடுக்குறேன், ஸ்ப்ரே கொடுக்குறேன், சாயில்லையும் கொடுக்குறேன். நுண் சத்துக்கள் இந்த கால்சியம், போரான், ஜிங்கு, மெக்னீசியம் இந்த மாதிரி எல்லாம் அந்த பயிரில் பார்த்திங்கன்னா மஞ்சள் இலை புள்ளி வரும். அதெல்லாம் வந்து பீர்க்கன்னில் நிறைய வரும். அதுக்கு வந்து மெக்னீசியம் இடிடின்னு ஒரு பவுடர், அதை வந்து ஒரு பத்து லிட்டர் தண்ணிக்கு ஒரு பதினஞ்சு கிராம் அந்தளவுக்கு கொடுக்குறேன். அதே மாதிரி இந்த எங்கள் காட்டில் பார்த்திங்கன்னா இப்போ இந்த நான் போட்டுக்கிற ஒரு எழுபது எண்பது சென்டில் கிட்டத்தட்ட ஒரு எண்பது அட்டைக்கு மேலே கட்டியிருக்கேன். எண்பது அட்டை காடு பூரா கட்டியிருக்கேன். எண்பது அட்டை, ஒரு அட்டை இருபத்தஞ்சி ரூபா வச்சா கூட ரெண்டாயிரரூபா தான் மொத்த செலவு. ஆனால் சாறு உறிஞ்சுற பூச்சிகளை நீங்கள் அர அனைத்தும் க அரெஸ்ட் சாறு உறிஞ்சுற பூச்சிகளை கொண்டு கொண்டு அழிச்சிட்டோம்னாலே நமக்கு வந்து விவசாயத்தில் லாபகரமாக தான் போயிட்டுருக்கோம். ஆனால் நமக்கு இந்த தண்ணி வந்து சிக்கனமான முறையில் ஒரு அரை மணி நேரம் நம்ம மோட்டாரில் தண்ணி ஓடினா, இது இந்த ட்ரிப்பர் முறை போட்டிருக்கேன். ஒரு மணிக்கு பதினோரு லிட்டர் தண்ணி அதில் டிஸ்சார்ஜ் ஆகும். அந்த ட்ரிப்பர் வந்து பதினோரு லிட்டர் சேமாக கிட்டத்தட்ட ஒரு ஒரே டைமில் ஒரு ஆயிரம் கேட்வால் கூட ஒரு அஞ்சு ஹெச்பி மோட்டாரில் தண்ணி பாயும். இது மாதிரி இப்போ காடு எல்லாமே கரெக்டாக பண்ணியிருக்கேன். அதனால் எனக்கு பூச்சி தொந்தரவும் இல்லை. காயும் மொதல் கொஞ்சம் காய்ப்பு கம்மியாக இருந்துச்சு, மழை தொடர்ந்து பெஞ்சிருந்ததுனால. இப்போ காயையும் ஓரளவுக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. மார்க்கெட்டும் ஒரு சுமாராக இருக்குது, மார்க்கெட்டும் பரவாயில்லாமல் இருக்குது. மொத்தத்தில் கொஞ்சம் இந்த மாதிரி டெக்னாலஜி முறையில் போயிட்டோம்னா விவசாயம் கொஞ்சம் லாபகரமான பயிர் தான். இந்த மாதிரி ஒரு கிராமத்துக்குள்ளே ஒரு விவசாயிகளுடைய செய்தியை இப்போ நிறைய மக்களுக்கு கொண்டு சேர்க்கும் கம்மியம் டிவிக்கு என்னோட சார்பாக, என்னோடய விவசாயிகள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.